மட்டும் தானே இருக்கு. ஓ மிண்டு இல்லை.
ஆ செல்வி நித்யானந்தம் குரணைக்காதீங்க, எனக்கு அவசரமாக மத்தியான வேலை, அதை விட சமையல் முடிக்கணும். உங்களோட நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்தா சொல்லலாம், ஆனா உங்களோட அதில் இல்ல பதிய வேணும், அதனால வர முடியாது, குரணைக்காதீங்க.
சமகால இலக்கியம் இலக்கியம் சமகால இலக்கிய நேரம். ஆர்வமான சமகால இலக்கிய நேரம்.
வணக்கம், நானும் விடை வருகின்றேன். நன்றி நன்றி.
வணக்கம், நன்றி, வணக்கம். அப்போ பெஸ்ட்டு இதாண்டு சொன்னால் சித்திரை தைப்பொங்கல் என்ன மாதிரி வேஸ்ட்டோ?
எல்லாம் பெஸ்ட் தான்.
இல்லை இல்லை, இது சொன்னீங்க உங்களுக்கு தான் பெஸ்ட்டுன்னு அடிச்சு சொன்னீங்க தான் கேட்குறேன்.
அதான் பெஸ்ட் தான் வாணி அக்கா. இன்றைக்கு நாங்கள் தீபாவளிய நாங்கள் இலங்கையில இருந்து இப்ப இந்த அக்கா இன்றைக்கு எடுத்து உங்களை சந்தோஷமா அவள் சந்தோஷம், அவளோட சந்தோஷம் பூந்த மாதிரி என்ன
அப்போ பிள்ளைகளெல்லாம் அப்போ பிள்ளைகளெல்லாம் இப்போ இன்றைக்கு லீவு. அப்போ பிள்ளைகளெல்லாம் இன்றைக்கு லீவு, அப்புறம் சித்திரை தைப்பொங்கலுக்கெல்லாம் லீவு எடுப்பார்கள் வேலையில். நல்லா ஆப்பர்ச்சுனிட்டியா.
அவங்க லீவ விடுங்க வாணி அக்கா. கொண்டாட்டம் பண்றது நாங்கள் இங்க வந்து நாங்கள் வேலை வெட்டி புள்ள குட்டி என்று அதை மினிஸ் பண்றோமே ஒழிய, ஆனா நாங்கள் நிலத்துல இருந்திருந்தோம்னா இப்படி ஆன கொண்டாட்டமா இருந்திருக்கும்.
சரியா, கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
ஓ நன்றி நன்றி.
வணக்கமே தெரியாமல் இவ்வளோ விஷயம் செய்கிறோம், அதை யோசிச்சா நினைச்சா கவலை. நன்றி, வணக்கம். ஒரு செத்தத்தை கொண்டாடுற வேண்டி சொல்லுதுகள், நியூ இயர் சொல்லுதுகள் ஒரு சனம், இன்னொரு சனம் சந்தோஷமாக கொண்டாட வேண்டி சொல்லுதுகள். கடவுளே கடவுளே.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு ஆக்கம் 164 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.
வணக்கம் வாங்க.
தீபாவளி புலம்பெயர்ந்த மக்களில் நிறைய பேர் இங்கு தீபாவளி என்று கொண்டாடுவது மிகவும் குறைந்து கொண்டே வருகின்றது என்று சொல்லலாம். சில இடங்களில் கொண்டாடுகின்றார்கள். ஆனால் இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் தீபாவளி பெரியதோர் பண்டிகையாக அந்த காலம் தொடக்கம் இன்று வரையும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்தியாவில் தீபாவளிக்கென்று சில கடைகளில் அதிக விலையாகவும் சில கடைகளில் மலிவாகவும் உடுப்புகள் விற்றாலும் பஸ் போக்குவரத்து கட்டணங்கள் அதிகரித்திருப்பதாக இந்தியா சென்று வந்தவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்தியாவில் சன நெருக்கம் எப்பவும் அதிகமாகவே கடைகளில் இருக்கும். ஆனால் இந்த இப்படியான விசேஷ தினங்களில் இன்னும் அதிகம் அதிகமாக வந்து கொண்டே இருப்பதாகவும் ஒரு இடமே இல்லாமல் குவிந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லுகின்றனர். ஆனால் யாழ்ப்பாணத்தில் என்றுமில்லாதவாறு எங்கிருந்து இவ்வளவு மக்கள் குவிந்து கடைகள், போக்குவரத்து வாகனங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு என்றுமில்லாதவாறு இந்த வருடம் மிக மிக அதிகமாக காணப்பட்டது என்று சொல்லுகின்றார்கள். எங்கு பார்த்தாலும் உடுப்புடவைகள் மிக மிக அதிகமாக குவிக்கப்பட்டு இருந்ததாம். அத்துடன் அநேக கடைகளில் உடுப்புகள் சாதாரண விலையை விட மிகவும் குறைவாக, அதாவது மலிவு விற்பனையாக விற்கப்படுகின்றதாம். இப்பவும் விற்று கொண்டிருக்கின்றார்கள். வீதி எங்கும் ஒருவர் நுழைய முடியாத அளவுக்கு மக்கள் கூட்டம் அதிகரித்தும், ஒலிபரப்பு சத்தங்கள், வாகன போக்குவரத்து சத்தங்கள், கூவி கூவி விற்கும் சத்தங்கள், இதன் மத்தியில் போலீஸ் பாதுகாப்பும் என்றும் மிகவும் ஆரவாரத்துடன் விலத்த முடியாத அளவுக்கு இந்த வருட தீபாவளி மிகவும் கோலாகலமாக மக்கள் உடுப்புடவைகளை வாங்கி கொண்டிருக்கின்றனர், பொருட்களையும் வாங்கி கொண்டிருக்கின்றனர் என்று அங்கு போய் வந்தவர்கள் சொல்கின்றனர். நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
வணக்கம். புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் 657வது மறதி நோய், டிமென்சியா. உலகளவில் இன்று பரவலாக எல்லோரும் பேசக்கூடிய அளவில் சிறுவர் தொடங்கி பெரியோர் வரை பரவி வரும் நோயாக மறதி நோய், அதாவது டிமென்சியா காணப்படுகின்றது. தற்போதைய ஆராய்ச்சியிலே மருத்துவ ஆய்வாளர் கண்டுபிடித்துள்ளனர். இந்நோய் ஏற்படுபவர்களுக்கு மூளைக்கான இரத்தோட்டம் குறைபாடுகளினால் ஏற்படுகின்றது. இது மூளையில் ஏற்படும் பாதிப்பு அல்லது மூளையில் ஏற்படும் காயம் என்பவற்றால் ஏற்படும் குறைபாடாகும். இது மனிதனுடைய சிந்தனை திறன், நினைவாற்றல் போன்றவற்றை ஏற்படுத்துகின்றது. அல்சைமர் மற்றும் ஸ்ட்ரோக், அந்த வலி என்ற பக்கவாதமாக என்பவற்றின் எதிரொலியாகவும் இந்நோய் உண்டாக காரணமாக இருக்கின்றது. இந்நோய் மூளையின் நரம்புகள், செல்கள் சேதமடைவதை உள்ளடக்கியுள்ளது. டிமென்சியா அதிகமாக முதுமை அடைந்தவர்களுக்கு ஏற்படுவது. இந்நோய் சிந்தனைகள், நடத்தை, கற்றல் திறன், மொழி மற்றும் அன்றாடம் செய்யும் வேலைகளை செய்ய முடியாத நிலைக்கு வந்துவிடும். மறதி நோய் தற்போதும் அனைத்து நோய்களிலும் இறப்பு காரணம் ஏழாவது முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இந்நோய் இறுதியிலே இயலாமையை வயதானவருடன் கொண்டு செல்கின்றது. இந்நோய் உட்பட்டவர்கள், குடும்பங்கள் மற்றும் சமூகம் என்பவர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துகின்றது. இது முதுமையின் விளைவாக உருவாகும் நோய். இதன் அறிகுறிகள் மறதி, பொருட்களை வைத்துவிட்டு தேடுவது, நேரத்தை இழப்பது, காணாமல் போவது, சொந்தங்களை தெரியாத நிலைமை, அந்த நடக்கிற கஷ்டப்படுகிறது, மற்ற கோபப்படுதல் என்பன இருக்கும். உலகளவில் 5.5 கோடி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். 21/9/22 ஆண்டு மறதி நோய் தினமாக அறிவித்துள்ளார்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணி மோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
யாரு?
ஆக்கம் 163 ராணி சம்பந்தர் ஜெ.
வணக்கம் வாணி.
ஜெயம் அவர்கள் அனுப்ப இல்லையோ? வணக்கம் ஜெயம் அவர்கள் அனுப்ப இல்லை. சமகால இலக்கியமா வாங்க நேம்ஸ் பிரதர்.
ஆமா, இனிய மதிய வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சமகால இலக்கியத்துக்காக நிகழ்ச்சி இலக்கியத்துடன் 158. தமிழர் பண்பாடும் கலாச்சாரமும். நமது முன்னோர்கள் சிறந்த பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் பின்பற்றி ஆரோக்கியமான ஒழுக்கமான வாழ்வை வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று மேலை நாட்டு நாகரிகத்தால் ஈர்க்கப்பட்டு நமது பண்பாடு கலாச்சாரங்களை மறந்து விட்டோமோ? இன்றைய தலைமுறையினரில் பெரும்பாலான தமிழர்கள் கலைகள், கலாச்சாரங்கள் மற்றும் பண்பாடுகள் பற்றியும் அதில் இருக்கும் அறிவியல் பற்றியும் அறிவில்லாதவர்களாகவும் அதனை அறிய விரும்பாதவர்களாகவும் இருக்கின்றனர். உலகில் உள்ள பல பண்பாடு கலாச்சாரங்களில் தமிழர் பண்பாடும் கலாச்சாரமும் சிறப்பிடம் பெறுகின்றது. ஒரு இனத்தின் அடையாளமாகவும் சிலவற்றை பாதுகாத்து நாம் அடுத்த தலைமுறையினருக்கு கடத்த வேண்டியது நமது கடமை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் சிறந்து விளங்கினர் என்பதை சங்ககால இலக்கியங்களில் காணலாம். மனிதர் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை விட எவ்வாறு வாழக்கூடாது என்ற வாழ்வியலை கற்றுத்தந்தது தமிழர் பண்பாடு. தமிழ் மொழி தோன்றிய காலம் முதலே மக்களின் பண்பாடு கலாச்சாரம் என்பன வளர்ச்சி அடைந்தன. தமிழர் வாழ்வை அகவாழ்வு புறவாழ்வு என வகுத்தது பண்பாடுகளின் சிகரமாக கருதப்படுகின்றது. பண்பாட்டிலும் கூறுகளாக வீரம், கலை, விருந்தோம்பல், வாழ்வியல் கொடை போன்ற பலவற்றை குறிப்பிடலாம். தமிழர் கலாச்சாரமானது தமிழ் மக்களின் மத்தியில் மட்டுமின்றி ஏனையோரிடமும் மதிப்புக்குரிய கலாச்சாரமாக திகழ்கின்றது. மொழி, இசை, ஆடை, பாரம்பரியம், கோவில்கள், நடனம், விருந்தினர் உபசரிப்பு, சமய விழாக்கள், கை வைத்திய முறைகள் போன்றவற்றில் மேலோங்கி காணப்படுகிறது. இந்த கலாச்சாரத்தில் நமக்கு நம் முன்னோர்கள் மிகப்பெரிய பங்கு வகித்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய உலகமயமாக்கல், மேல்நாட்டு கலாச்சார ஊக்குவியல், ஊடுருவல், பயணங்கள் போன்றவை பெரிய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளன. நமது இனத்தின் கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டினை விட்டுக் கொடுப்பது நமது இனத்தை விட்டுக் கொடுப்பதற்கு சமமாகும். நமது முன்னோர்கள் பாதுகாத்து நமக்கு விட்டு சென்ற கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை பேணி பாதுகாப்பது நமது தலையாய கடமையாக இருந்தாலும் இது நம்மோடு முடிந்து விடாமல் நமது இளைய தலைமுறையினருக்கும் கடத்தும் போது நமது பண்பாடு கலாச்சாரம் ஒருபோதும் அழிவுறாது. அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். சரி, இலக்கிய பக்கம் வாங்கோ. ஜெயம் அவர்கள் அனுப்ப இல்லை இல்லையா? ஜெயமல அவர்களே அது இல்லை.
ஜெயமலர் அவர்களே. சரியா, தட்டு கொடுப்பு தரோம்.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க.
ஓம் இவர் என்ன தமிழர் கலாச்சாரம் பண்பாடு பற்றி நியூஸ் கிளிப் தந்திருந்தா கருத்துக்களை விளக்கமாக கூறியிருந்த வாழ்த்துக்கள். மற்ற தீபாவளியை பற்றி வந்தது. மற்ற டிமென்சியா எழுத வேண்டி வந்த வாணி அந்த போன ஞாயிற்றுக்கிழமை அதிபர் எங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தார்.
ம்
இப்போது மக்களிடையே ஏற்படும் பெரு நோய் என்னென்று கேட்டிருந்தார். ஒரு தரம் சொல்லல, எல்லாரும் கேன்சர், காய்ச்சல், சளி, இருமல், பறவை காய்ச்சல் எல்லாம் சொல்லி கொண்டு இல்லை, இது இன்னொரு நோய் இருக்குது, அதுதான் பரவலாக இப்போ நடந்துருக்குன்னு சொல்லி போட்டு அப்படின்னு சொன்னால் டிமென்சியா, மறதி நோய்.
நன்றி. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
ம்
அதை சொல்லி போட்டு சொன்னார். அது ஏழாவது இடத்துல இருக்கான் இப்போ அந்த நோய் உலகத்துல ஏழாவது நோயா இருக்காம். அந்த இதை பற்றி நீங்க இலக்கியம் எழுதுங்கன்னு சொன்னாப்புல நான் தீபாவளியை பற்றி எழுதி வச்சிருந்தேன்.
அழுதுங்க.
நான் புறம் இதை நான் எழுதினான், டிமென்சியா பற்றி, மறை நோயை பற்றி எழுதினேன்.
சரியா, சூப்பர். நன்றி நன்றி
சிறப்பு.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
எல்லாரும் கேட்டுக்கொண்டா இருந்தாங்க. கேள்விகள் கேட்டவர் நாங்கள்
இல்லை, நான் கேட்டுக்கொண்டிருந்தேனா எல்லாரும் அநேகமாக கோவிட்னு சொல்லி கொண்டே இருந்தார்கள்.
கோவிட்னு சொன்னார்.
ம் நேவிஸ் பிலிப் சார் வாங்க.
இருந்தோம்.
மூவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள் வாணி.
இல்லை, நேவிஸ் அவர்கள் பாருங்க.
உண்மையிலே டிமென்சியா
நேவிஸ் சார் கதைக்கிறீங்களா?
நான் இருப்பேன். எனக்கு 1:30க்கு நான் இறங்கிடுவேன். அதுக்காக நான்
இல்லை இல்லை, இப்போ இலக்கியம் பக்கம் எதுவும் சொல்ல போகிறீங்களா?
இப்ப இலக்கியத்தை பற்றி தொடங்கு.
ஓ இலக்கிய பக்கம் இருக்கிறேன். நான் சொன்னேன் இப்ப.
தட்டு கொடுப்பு சொல்லிட்டீங்களா?
இல்ல சொல்ல இல்ல, நான் சொல்லுறேன் இப்ப.
அதான் சொல்கிறோம், அதான் கேட்குறோம்.
தட்டு கடுப்பு என்ன மணி சிரிக்கிறீங்க? தீபாவளியை பற்றியும் மற்றது ஜெயாக்கா மறதியை பற்றியும் சொல்லியிருந்தார்கள். எனது இலக்கியம் இந்த தமிழர் பண்பாடும் கலாச்சாரமும் என்று வந்திருந்தது. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன்.
நன்றி, மிக்க நன்றி. இன்றைக்கு உறவுகள் பக்கத்தில் பார்த்தவர்கள் யார்?
நாங்க பார்த்தேன். நான்
என்னென்ன இருக்குது அதுக்குள்ள இன்றைய நிகழ்ச்சிகள்?
பார்த்தேன். ஞாபகத்துல என்ன அந்த இதை பற்றி என்ன அதிபர் அந்த இதை போட்டிருந்தார். என்ன நீங்கள் தயாரான்னு சொல்லி அந்த இப்ப நாளைக்கு வர தீபாவளியையும்
அது போட்டிருந்தாங்க.
இல்லை, வேற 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 மேலே மேலே கீழே கீழே பாருங்க.
மற்றது
அது மேலே பண்டலுக்கு கீழே பாருங்க. இல்லை இல்லை, சில நேரமும்
ஆலயம் செல்லும் பாதையில் நான் சொல்கிறேன் என்று இவர்
இல்லை, அது நிகழ்ச்சி இல்லை. இன்றைய நிகழ்ச்சிகளை நான் கேட்குறேன். அது ஆலயம் போட்டும் எங்கடான்னு போட்டும் நிகழ்ச்சியால் அதுக்குள்ளே போட்டிருக்கா இல்லையா?
அது
இல்லை, யாருக்காக அதுக்குள்ளே போடுறதுன்ட்டு எனக்கு உண்மையிலேயே விளங்குறதில்ல. சரியா?
இதுல என்ன போட்டிருக்குது? இதுல ஒண்ணும் இல்லை.
அது இல்லை, நிகழ்ச்சிகள் அதுக்குள்ளே போடுறது.
இதுல
சில நேரங்களில் ஏதாவது உடனே செய்கிற நிகழ்ச்சிகளாக இருந்தால் அதுக்குள்ளே போடுறது. மற்ற ஸ்ட்ரீட்டுக்குள்ளே பிள்ளைகளுக்கானது போடுறது, அவர்களும் பார்க்குறது இல்லை.
கேள்வி வாணி, நிகழ்ச்சி இருக்கண்டு போட்டேன் நீங்கள் 11 மணிக்கு.
ஆனந்தமான
11 மணிக்கு கேள்வி கணைகள் இருக்குன்னு போட்டுருந்தேன்.
ஆ இருக்கு.
ஓ ஓ அதைத்தான் போட்டுருக்கேன்.
இல்லை இல்லை, சில கேள்விகளுக்கு நான் அதை கேட்குறேன்.
காலை
இப்போ நான் மூணவர்களும் நானும் ஏன் அதுக்குள்ளே போடுறோம், எங்களுக்கு வேறு வேலை இல்லாமல் போடுறோமா அன்ட்டு கேட்குறேன்டா. எஸ்டிடிக்குள்ளே போட்டான்னு பிள்ளைகள் தெரியும் ரெண்டு வாராவோ அவர் தொகுப்பாளரும் போட மாட்டார்கள்.
11 மணிக்கு இல்ல, நான் காலையில 11 மணிக்கு கேள்வி கணைகள்
பாக்குறது இல்லை.
பார்க்கறது இல்லை.
போட்டிருக்கு.
பார்க்கறது இல்லை. எஸ்டிடி இளையவர்கள் பக்கம் அந்த பழக்கம் இருக்குது, பார்க்கறது இல்லை.
நான் பார்த்தேன் காலையில.
இன்றைக்கு இல்லையா? இன்றைக்கு இருக்கா?
நேவிசக்கா 1:30 இறங்கணும் நீங்க.
நான் பார்த்தேன்.
நான் 1:30 இறங்குறேன், நீங்க தொடங்குங்க. நான் கேட்டுட்டு இதுக்கு மட்டும் நிறுத்திட்டு 1:30 இறங்கி.
ஓகே, அப்படி ஏன்டா மாறி போட்டிருக்கலாம் தான் கேள்விக்கணையை நடத்தி போட்டும் கூட நிகழ்ச்சியை போட்டிருந்து.
இல்ல இல்ல, அதுக்காக தான் நான் சொன்னேன் இலக்கியத்தை போட்டுட்டு போ.
ஒன்றரை என்ன இப்போ என்ன 12:30, இன்னும் ஒரு மணி நேரம் கிடக்குது, அதுக்குள்ளே நிகழ்ச்சியை முடிஞ்சிடும்.
ஓகே ஓகே, நிகழ்ச்சி முடிஞ்சிடும்.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே,
விஜயமலர் வாங்க.
வணக்கம் வணக்கம். நானும் மூன்று பேர் இலக்கியமும் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒன்று தீபாவளியை பற்றியும் கடைகளை பற்றி எல்லாம் வந்திருந்தது. மற்றது நேவிசக்கா எங்களோட கலாச்சாரங்கள் அதில் பற்றி எழுதியிருந்தார். மற்றவர் என்னது ஞாபக மறதி அந்த அந்த நோயை பற்றி அவரும் சொல்லியிருந்தார்.
டிமென்சியா.
ஆமா, மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
மறதினும்
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாணியக்கா.
நானும்
வணக்கம்.
நானும் கேட்டிருந்தேன் சமகால இலக்கியம். ஜெயாக்கா, ராணி சம்பந்தரக்கா, மற்றது நேவிசாண்டி மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி
என்ன ஒரு ஆளு அக்கா ஒரு ஆளு ஆண்டி.
நன்றி நன்றி.
கூப்பிடுற முறை அப்படி.
இல்லை இல்லை, அது என்ன பாடின்னா டீச்சர்ஸ் டீச்சர்ஸ்ன்னு சொல்ல வேணும், சரியோ? அதே பிள்ளை முக்கால்வாசி பேர் டீச்சர் தான் இதில், அதை சொல்ல தேவையில்லை. அதுவும் ஒரு ஆள் டீச்சர் அடிவினும், ஒரு ஆள் அக்கா அடிவினும், ஒரு ஆள் அண்டி அடிவினும், அது வேறு பிரச்சனை, சரியோ?
ஆமா
பிறகு இன்னும் ஒருவர் அவருக்கு எப்போ வயது வந்திருக்கும், எல்லாரையும் வண்டி அண்டின்னு தான் சொல்லுவார். என்னவோ தான் சின்ன பிள்ளையான நினப்பில், சரியோ?
ம்.
அதுவும் பிள்ளை. ஏன் அவன்ட்டு பேரை சொல்லுங்க, அவர்கள் என்ன போட்டுக்காதீங்க, விஷயம் முடிஞ்சு. இதுக்குள்ள என்ன டீச்சர் வேண்டி கிடக்குது? அது ஜெசி சொல்கிறேன்.
நேவிசாண்டி பரவாயில்லையா? நான் நன்றி சொல்றது.
யாருக்கு? எனக்கா?
என்ன சொன்னாரு?
ஓ, எனக்கு வடிவா இருக்கு நீங்க சொல்றது.
இப்போ நேவி சண்டியை அண்டியன்னு சொல்லி போட்டு, அப்புறம் ஜெயமலர் அக்கா அக்கான்னு சொல்லி போட்டு, ஜெயானந்த் சார்
இல்ல இல்ல, ஜெயாக்கா நான் என்ன ஆரம்பத்துல பெரிய ஜெயாக்கா ஜெயாண்டி என்றான். அப்ப ஜெயாண்டி சொன்னவா இல்ல நீங்கள் பேர் சொல்லியே சொல்லலாமண்டா. அப்ப நான் ஜெயாக்கா.
அதே அக்கா, சரி. அப்போ இப்படி சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
என்ன பிரச்சனை இல்லை. எனக்கு அக்கான்னு சொன்னா பேர் சொன்னாலும் சரிதான், அக்கான்னு சொன்னாலும் சரிதான், பேரை மட்டும் குறிப்பிட்டாலும் சரிதான், ஆன்டி என்று சொன்னாலும் எனக்கு நோ ப்ராப்ளம்.
ஆனால் மற்ற மா போடு வேணும் கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர். கடவுளே என்னதை சொல்கிறேன். சரி,
மாம் மாம்
ஆம் ஆம் ஆ
மம்மி இல்லை, அது வேறம்மா,
ஜெயாமா
மேடம்.
அப்படியெல்லாம் போட்டு இருக்கும்.
கோவனா முன்னு போட்டா கோதுமாமா. நாங்கள் அப்படித்தான் அந்த சாமான் வாங்குறோம்.
கோமா கோதுமா கோமா
கோதுமா கோதுமையை போட்டா சரி.
ஊனா பருப்பு உளுத்தம் பருப்புன்ற மாதிரி கோவண்ணம்மா
கோமா
பருப்பு.
கோதுமம்மா வானாம்மா வருத்தம்மா அப்படி என்று போட்டாரு.
சூப்பர்.
வேணாமா வெள்ளரிசிமா, வேணானாமா, சீனாமா சிவப்பரிசிமா,
இல்ல அபி அபி சொல்லும் அப்படி சொன்னா ஏதோ தேவைப்படுது கூட அம்மாக்கு டக்குன்னு. ஏன்னடா சொல்லுவ டக்குன்னு அபியம்மா அன்பு கூடுது டக்குன்னு ஏதோ சொல்ல போறீங்களே என்ன?
அம்மா அம்மா போடுறது பார்த்துக்கலாம். இவ்வளவு கண்டுபிடிப்பு.
ம்.
சரி.
சரி, உங்களோட பெயர்களை நீங்கள் எழுதுறதுக்கு ஒரு மணி விட்டு இருக்கு.
இதெல்லாம் உறவுகள்ல உள்ள ஒரு பாசம் தான். இதெல்லாம் நம்மளோட குடும்பம் தானே.
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம், வாங்க.
அப்பா
இப்பதான் வந்தேன், ஏதோ கதைக்கு கொண்டிருக்கிறீங்க.
சரி, நல்ல விஷயம்.
இப்ப நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது.
வணக்கம் மணிகா.
ஓ, வணக்கம்.
நானும் இலக்கியங்கள் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
ஆ.
எல்லோருக்கும் இலக்கியம் தந்த மூவருக்கும் வாழ்த்துக்கள். ராணி சம்பந்தன் அவர்கள் தீபாவளி பற்றியும், ஜெயா நடேசன் அவர்கள் டெமென்சியா பற்றியும், நேவிஸ் பிலிப் அவர்கள் தமிழர் பண்பாடு பற்றியும் அழகாக தந்திருந்தார்கள். மூவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தமிழர் பண்பாடு தந்தவர் நெத்தியிலே போட்ட காணோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.